அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்ப நம்ம படிக்கக்கூடிய கதை என்ன கதம்மா?
தெரிவித்துக் கொண்டு ராமா,
அரியும் சிவனும்
உலகத்திலேயே பெரிய தெய்வம், ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் ஹரிஹர புத்திரன் ஐயனார் சாஸ்தா கதையை ரெண்டு சொல்லுல படிக்கணும்.
பெரிய தெய்வம், அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர் ஐயனார் சாஸ்தா கதையை சுருக்கமா படிச்சுட்டு அதற்கு பிறவாக என் தாயாகப்பட்ட முத்துமாரி அம்மாள் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து என்னென்ன லீலைகளை செய்து இன்றைக்கு இந்த பண்டாரபுரமான நகரத்திலே நிலையம் வாங்கி இருக்கக்கூடிய கதையை சுருக்கமா படிக்கணும்.
ஆமா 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 லீலைகளை செய்து ஆமா நகரத்திலே ஆமா படிக்க வேண்டும்.
ஏன்னா அவ்வளோ நேரந்தனமா இருக்கு.
ஐயா என்னையா பண்ணுதாரு செல்லுக்குள்ள?
ஆகையினால் ஒரு வீடியோ எடுக்காருமா.
ஆமா, ஓ வீடியோ தான் அவ்வளோ. நானும் பயந்தல போன உத்து பார்த்துக்கிட்டுலாம் எடுக்காங்க.
ஆதித்தன் அருளை போற்றி அன்புடன் வியாசலந்தன்னில் சீருடன் சாஸ்தாவின் கதையை சிறப்புடன் பிறப்பை பாடே பார்த்தனில் உள்ளவர்கள் நாங்கள் பாடுவதற்கு உதவியாயே கரியால் உமையால் மைந்தன் கணபதி காப்புதாமே.
ஆமா, பிறப்பை பாட. ஆமா, ஏ
மெய்யினால் தவத்தில் நின்ற அரக்கன் விரலால் தூண்ட வரவாங்க.
ஆமா, சும்மா இர இல்லையா, அவங்க கீழே வச்சு எடுக்காங்கல்ல, அதான் பிள்ளை.
சும்மாதான் இரம்மா. செய்யும் சிவனார் தனை விரட்டு சத்தியம் தரைவரிய ஹரிகரன் ஐயனார் கதையப்பாடு
தனை விரட்ட ஐயனார் கதையை பாட
ஆணை முகத்தோடே காப்புதாமே. தானாகிய முளைத்த பொன்னுவல்லி கைலேங்கிரி பருவதத்திலை ஆண்டவனாகப்பட்ட பகவானோ அம்மை உமை பார்வதியாலும் கொலுவிருக்க 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் சேர்ந்து அப்படியே அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து அமிர்தங்கடைய வேண்டும் என்று திருப்பார் கடலோரம் திருப்பார் கடலை ஒரு தாலியாக்கி மகேந்திரகிரி பர்வதத்தை ஒரு மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை வட கயிறாக பூட்டி சந்திரனை தூணாக நிறுத்தி தேவர்கள் வால் பக்கமாகவும் தேவர்கள் தலைப்பக்கமாகவும் அசுரர்கள் வால் பக்கமாகவும் நின்று கொண்டு ரெண்டு பேரும் அமிர்தம் கடைதாங்க.
ஆமா, பகவானும் கொலுவிருக்க தேவர்களும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து கடைய வேண்டும் என்று தாலியாக்கி ஒரு மத்தாக்கி வட கயிறாக பூட்டி தூணாக நிறுத்தி ஆமா தலை பக்கமாகவும் நின்று கொண்டு உனக்கு எனக்குன்னு அமிர்தம் கடையுதாங்க.
அப்படி அமிர்தம் கடையும் போது முதலாவது அமிர்தத்திலே மூதேவியால் வந்து பிறந்தாள்.
ஆமா, ஓரவஞ்சகம் இல்லாதவா பிறந்தாள்,
ஆமா, மூதேவியால் வந்து பிறந்தாள். அவ பகவான் முதுகு பின்புறமாக மறைந்து கொண்டார்.
மறைந்து கொண்டாள்.
இரண்டாவது அமிர்தம் கடையும் போது சிரிச்ச முகத்தோடு சின்னக்கா சீதேவி வந்து பிறந்தார்.
கடைகின்ற பொழுது சீதேவி வந்து பிறந்தாள்.
அவதான் பாருங்க ஓர வஞ்சகம் இல்லவா?
ஆமையா, இரும்பு பெட்டி எங்க இருக்கோ அங்க தேடி போய் உட்கார்ந்துக்கிடுவா.
ஏம்மா அவன் மட்டும் ஆமா இரும்பு பெட்டி இருக்க இடமா தேடி போய் உட்கார்ந்துக்கிடுவான்.
அவ உட்கார மாட்டா, நம்ம கொண்டு பத்திரப்படுத்தி வைக்கும் அவளை.
ஆமா, பத்திரப்படுத்தி வைக்கலன்னா செலவாயிரும்லாமா.
அப்படியா?
ஆகையினால் அதே சீதேவியாகப்பட்டவள் என் தூணுலை இருப்பான் துரும்புலை இருப்பான் தூதோள நாராயணன் மார்பிலே அமர்ந்து கொண்டாள்.
அது சரிதான் ஐயா. ஆமா, மார்பிலே அமர்ந்து கொண்டாள்.
மூன்றாவது அமிர்தம் கடையும் போது அவனை பொண்ணு பார்க்க கூட்டி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கான்.
அவ பார்க்கட்டும், நல்லா பார்க்கட்டும். யார இவளை யார் பார்க்க?
அதான் குனிஞ்ச தலை நிமிராம உட்கார்ந்துருக்கான்.
அந்த தாத்தா தான் பார்க்கணும். ஆமா,
ஆகையினால் மூன்றாவது அமிர்தம் கடையும் போது அழகான தேவாமிர்த கலசம் வந்து பிறந்தது.
ஆமா, கடையும் போது கலசம் ஒன்று பிறந்தது.
அது யார் கையிலே கிடைத்தது?
யார் கையிலே கிடைத்தது?
தேவர்களுக்கு கிடைத்தது, அசுரர்களுக்கு கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
உடனே தேவர்களும் அசுரர்களும் அங்க ரெண்டு பேரும் சண்டை போடுதாங்க.
அசுரர்களோ சண்டை போடுதாங்க.
சண்டை போடுதாங்க.
அங்க எப்படி சண்டை போடுதாங்க?
எப்படி எப்படி சண்டை போடுதாங்க?
உனக்கு நல்ல எனக்கு என்று, ஐயா எனக்கு என்று அங்கே உகந்த சண்டை போடுறாரே.
எனக்கு என்று, எனக்கு என்று
எனக்கும் நல்ல உனக்கு என்று
ஐயா எனக்கு என்று
உகந்த சண்டை போடுறாரே. ஏ
அந்த தேவர்களும் போடும் சண்டையே
அந்த அதே அவர்களும் போடும் சண்டையே.
தெய்வ லோகம் எல்லாம் நடு நடுங்கு.
அந்த அதே அவளும் நாடு நாடுங்கே.
எம்மா சூரர்களும் போடும் சண்டையே
அந்த அசுரர்களும் போடும் சண்டையே.
அங்கே அலருதம்மா கைலாசோ.
அங்கே அலருதம்மா கைலாசோ.
அங்கே இருவர்களும் போடும் சண்டையே
அங்கே இருவர்களும் போடும் சண்டையே.
எம்மா போடும் சண்டையே பெருத்த இடைஞ்சல் வந்து சேருதங்கே.
அம்மா போடும் சண்டையே.
இரு பேர்களும் போடும் சண்டை
ஐயா போடும் சண்டையே.
இடைஞ்சல் வந்து சேருதங்கே. ஏ
தேவர்கள் எனக்கு என்றும் ரெண்டு பேரும் சண்டை போடுதாங்க.
அசுரர்கள் எனக்கு என்றும் உனக்கு எனக்குன்னு சண்டை போடுதாங்க.
சண்டைகள் வந்தால் மண்டைகள் உடைந்தால் ரத்தங்கள் வந்தால் அந்த அளவுக்கு இந்த சண்டையை நாம விடக்கூடாது என்று எம் பெருமாள் 16 வயது பெண்ணாக வடிவம் கொண்டு
மண்டைகள் உடையும், ரத்தங்கள் வரும், கச்சேரிக்கு போகணும், விடக்கூடாது. இப்படி பாதியில எந்திரிச்சு போனா எப்படி?
வீட்டில் போய் வச்சுட்டு வாரோம்.
அப்படியா?
காலையில் 3 மணிக்கே எந்திரிச்சு வீடெல்லாம் தொளிச்சு பொங்கல் விட்டு வந்துட்டோம்.
ஆமா, ஆமா, கொஞ்சம் அசதியா இருக்கும்ல, ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு போலாம்ல அம்மா பிறக்க தட்டியும்.
நேரம் என்ன ஆகுது? ஆமா. ஆகையினால் 16 வயது பெண்ணாக வடிவம் கொண்டு சில நகைகளை அணிந்து எம்பெருமாள் கைவளையல் கலகலங்க காலு தண்டை கிளுகிழுங்க அசுரர்கள் சண்டை போடும் இடமே வந்தார்.
ஆமா, வடிவம் கொண்டு அணிந்து காலு தண்டை கிளுகிழுங்க. ஆமா,
தேவா அமிர்தத்தை கையிலே வாங்கினார்.
கையிலே வாங்கினார், பங்கிட்டார்.
தேவர்களுக்கே பங்கிட்டார். அசுரர்களுக்கு இல்லை என்று மறுக்க அசுரர்கள் அனைவர்களும் எம்பெருமாளோடு சண்டைக்கு செல்ல தன் வலது கையில் இருந்த சக்கராயுதத்தை அசுரர்கள் தலையை அறுத்து வரும்படி எம்பெருமாள் ஏவுகின்றார்.
மறுக்க சண்டைக்கு செல்ல ஏவுகின்றார்.
ஏவுன உடனே அந்த சக்கரத்துக்கு தான் பயந்து அசுரர்கள் அனைவர்களும் பாதாள உலகத்திலே ஓடி மறைய அந்த பாதாள உலகத்தை யார் ஆண்டு வருகின்றார்?
ஆமா, தான் பயந்து ஓடி மறைய யாரையா ஆண்டு வருகிறார்?
இரத்த கண்ணீர் ஆச்சுதையால் ஆண்டு வருகின்றார்.
ஆண்டு வருகின்றார்.
குழந்தை இல்லாமல் இருந்து ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருக்க பார்த்தது சக்கரமானது.
ஆமா, தவம் இருக்க சக்கரமானது வணங்கினாள்.
சக்கரத்தை இரு கரம் எடுத்து வணங்கினார். கும்பிட்ட கைக்கு தர்க்கமிடலாமா?
தர்க்கமிடலாமா?
ஆகையினால் பார்த்தது சக்கரமானது.
ஆமா, சக்கரமானது ஏ ராச்சுதை
ஏ ராச்சுதை, என்னை இரு கரமெடுத்து வணங்கின காரணத்தினாலே உனக்கு அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று வாழ்த்தி வரத்தை கொடுத்துவிட்டு மறுபடியும் பெருமாள் கைவசம் வந்து அமர்ந்தது.
காரணத்தினாலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஆமா, வாக்கை உரைத்துவிட்டு
அந்த சக்கரத்தினுடைய மகிமையினாலே அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தால்.
அமர்ந்தது. மகிமையினாலே பெற்றெடுத்தால்
பெற்றெடுத்த குழந்தைக்கு வல்லரக்கன் என்று பெயரை கொடுத்து வளர்த்து வரும்போது 21 வயதிலே அந்த வல்லரக்கன் செய்யாத இடுக்கங்களை செய்ய ஆண்டவன் பகவான் அரக்கனுடைய நாட்டிலே பஞ்சத்தை வரவழைக்க இவன் ஆண்டவன் பகவானை நினைத்து தவம் இருந்து அப்படியே 3 விரலாலே முடிக்க வரத்தை வாங்கினான்.
பெயரை கொடுத்து, ஆமா, இடுக்கங்களை செய்ய பஞ்சத்தை வரவழைக்க தவமிருந்து முடிக்க வரத்தை வாங்கினான்.
வாங்கிவிட்டு பூலோகத்துக்கு வாரான்.
ஆமா,
நாரத மகாமுனிவர் அரக்கனிடத்திலே கலகத்தை மூட்ட வளர்த்தகிடா மார்பிலே பாய்வதைப் போல தீட்டின மரத்திலேயே கூர்மை பார்ப்பது போல ஆண்டவனை பார்க்கணும்னு மறுபடி கைலாசம் வாரான்.
கலகத்தை மூட்ட பாய்வதைப் போல கூர்மை பார்ப்பது போலே கைலாசம் வாரா.
இவனுக்கு பயந்த ஆண்டவன் 33 கோடி முனிவர்களையும் தேவர்களையும் ஒரு பிருந்தாவனமாக்கி செவ்வரளி மூட்டுக்குள்ளே பகவான் ஒளிந்திருக்க கரூர் பட்டணத்திலே கம்சந்தங்கை தேவகியாளுக்கு 8வது குழந்தையாக எங்கள் ஐயா பச்சம்மாள் போய் கண்ணனாக பிறக்க அசோதையால் திருவயிற்றில் ஆயர்பாடி பட்டணத்திலே பார்வதியால் குழந்தையாக பிறக்க 2 குழந்தை இடத்தை மாற்றினார்கள்.
பிருந்தாவனமாக்கி சிவபெருமான் ஒளிந்திருக்க கண்ணனாக பிறக்க குழந்தையாக பிறக்கார். இடத்தை மாற்றினார்கள்.
கரூர் பட்டணத்திலே கம்சராஜனுடைய வதையை கண்ணபெருமாள் முடித்து சண்முகமாம் பொய்கைக்கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைபாட ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட அரணார் ஒளிந்திருக்கும் அந்த செவ்வரளி மூடும் சேர்ந்தே ஆடியது.
முடித்து இசை பாட அழகு திருநடனம் ஆட சேர்ந்தே ஆடியது.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள், செவ்வரளி மூட்டுக்குள்ள இருக்குது, யாரா இருந்தாலும் வெளியே வந்துருங்க, இல்லைன்னா செவ்வரளி மூடா போன சாபத்தை கொடுத்து விடுவேன் என்று சொல்ல உடனே செவ்வரளி மூட்டை விட்டு சிவனார் இறங்க அரக்கனை கொண்டு வந்தால் ஆதிவள்ளி கைலாசம் போவேன் என்று ஆண்டவன் பகவான் சொல்ல உடனே மாய மோகினி அவதாரம் எடுத்து அரக்கனுடைய போரை முடித்து எம்பெருமாள் ஆண்டவனிடத்திலே சொல்லுகின்றார், பகவானே அரக்கனை கொண்டு வந்தேன், ஆதிவள்ளி கைலாசம் போங்கள் என்று சொல்ல அப்ப பார்த்தார் பகவான், யோ மச்சான்.
பச்சம்மாள் வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ஆமா, இறங்க பகவான் சொல்ல போரை முடித்து, ஆமா, பகவானே போங்கள் என்று சொல்ல பகவான், என்ன என்ன?
அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டால் நான் ஆதிவள்ளி கைலாசம் போமாட்டேன் என்று பகவான் மறுக்க ஆயிரம் சொரூபத்தில் அழகான காச்சுரூபத்தை எடுத்தார்.
ஆமா, காட்டாவிட்டால் பகவான் மறுக்க காசுரூபத்தை எடுத்தார்.
அவர் பெண் என்று மெய் மறந்து எம்மா அவரோட இவரோடு அப்படி ஆட்டும் அந்த விரண்டோடு அப்படி இரு பேரும் ஓடும் போது இந்த அத்தானோட உதிரம் அது எம்மா பூமியில விழுந்ததானால் அங்க பூமாதேவி தாங்க மாட்டாள்.
மெய் மறந்து அவரு ஓட இவர் ஓட ஆட்டு மந்த விரண்டு ஓட இருவேறும் ஓடும் போது அத்தானோட உதிரம் அது பூமியில விழுந்ததானா பூமாதேவி தாங்க மாட்டா என்று எண்ணி என் பெருமா அவர் இருகரத்தால் தானு ஏந்தி பக்கத்தில தான் இருந்த வெங்கல பாறையில பாறையில எரியும் போது பாறை ரெண்டா தான் வெடித்து அங்க பிறக்குதைம்மா ஒரு குழந்தை கையதில பிறந்தவர்க்கு ஆயே
அங்க என்று எண்ணி எம்பெருமாள் அவர் இருகரத்தை தானு ஏந்தி அந்த பக்கத்தில தான் இருந்த அந்த வெங்கல பாறையில அந்த பாறையில எரியும் போது அங்க பாலகண்ட தான் தெரித்து அங்க பிறக்குதம்மா ஒரு குழந்தை. அப்படி கையாதியில பிறந்தவர்க்கு ஏ கையனார் என்று சொல்லி அந்த பங்குனி மாசையில எம்மா 18ஆம் தேதியிலே ஏ கருக்கடக லக்கணத்தில் நல்ல புனர்பூச நட்சத்திரம் நல்ல உத்திரம் அந்த வேலையில அந்த அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஐயனாரு கையனாரா இந்த அவனியில பிறக்க போறார்.
ஆயே ஆயே ஆயே
அந்த பங்குனி மாசையில அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததாலே எம்மா கையதியில பூணூலா அங்க தோளதியில பூணூலா அங்க கையதியில சிவகட்டையா அவர் காவி நல்ல வேட்டியோடு ஏ கட்டளை ஐயனாரோ ஐயா அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அரியும் சிவனும் சேர்ந்ததால் அரிகரி புத்திர குறுந்தட்டி ஐயனார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார்.